என்னுடைய சொல்லிட்டா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? பையன் ரொம்ப இதுவாக இருக்கான். கல்ல கரெக்டாக இந்த வாக்கிங் போகிற டைமில் வந்துடுவான். இங்கே வந்துட்டு உக்காந்துருப்பான். அவர் யூடியூப்பில் வரணும்னு ஆசை. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னியா நீ வர்றத? உங்கள் அம்மா கிட்ட சொன்னியா? Right, okay. காலைல வரப்போ தம்பி தூங்கின்னு தான். இப்போ நான் போனால் மூச்சிட்டு இருப்பான். அவன் நார்மலாக தான் நான் போகிறதுக்குள்ள தலை கணிக்கலாம்னு எடுத்து வச்சிருவான். கொஞ்சம் அப்நார்மலாக வந்து எந்திரிச்சு உட்கார முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல உடம்பு அவனுக்கு. என்ன நீங்கள் மனிஷாமெல்லாம் ஃபோன் பண்ணி உடம்பு எப்படின்னு கேட்டிருக்கோம் தவிர யாரும் கேட்கல. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, பரவாயில்ல, வீட்டில் போய் தம்பியை பார்க்கலாம் வாங்க. பட் அவனுக்கு பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவனை சப்போர்ட் பண்ணுறவங்க. உடம்பு சரியில்லைன்றப்ப தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, வீட்டுக்கு போகலாமா? பாய்.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு
நேற்று நேற்று வந்து
அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு நீங்க காப்பி நீங்க காப்பி நான் காலைன்னா இட்லி இட்லி பகல் சாப்பாடு சப்பாத்தி குமா வடை பாயசம் லட்டு லட்டு பூரி சப்பாத்தி சப்பாத்தி பூரி சப்பாத்தி. ஆ
அப்பா வணக்கம். நான் சொல்லிட்டேன், நீயே பேசினா எப்போ சொல்கிறது? இவன் பேசலாம். சரி ஓகே, இன்றைக்கி என்ன டேட் சொல்லிடுறேன் நான். இன்றைக்கி டேட் வந்து கிழிச்சிட்டேன். நாற்பத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. நான் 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 சொல்கிறது கரெக்டாக சொல்லு சொல்லு. என்ன டேட் நீ சொல்லு.
தப்பு தப்பு
ம்
வாய்ம்போது
ம்
பத்து பந்து மூணு உண்டாயிர எட்டு பத்து உண்டாயிர எட்டு பத்து நாலு
ம் குட்.
செவ்வா
புதன் வேறு வேறு ரன்னிங் போயிட்டு வந்தீங்க இல்லையா?
செவ்வா
வாக்கிங் வாக்கிங் உடம்பு ஃபுல்லாக வேறு ஏதாவது இருக்கும். சொல்லு.
அப்பு
சரி ஓகே. அப்புறம் என்ன, நேற்று வந்து என்கிட்ட ரோபோ சங்கர் சார் அவங்க ஒய்ஃப் என்கிட்ட பேசினாங்க. அவங்களுடைய பொண்ணுக்கு மேரேஜ் ஏதோ ஒரு ஊரில் இந்த பத்திரிக்கை அமைச்சிருக்காங்க வாட்ஸ்அப்பில்.
ஆ
ஏதோ ஊரில் சென்னையில் மதுரவாயில் ஒரு ரிசப்ஷன் இந்த ஜனவரி முப்பத்தி ஒன்றாந்தேதி. எஸ், அன்றைக்கி கண்டிப்பாக நான் போய் போய்டுவேன். ஏன்னா நம்ம வீட்டு ரொம்ப நல்லா பேசுவாங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறப்போ, எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண சும்மா குண்டாக இருக்கிறப்போ அவங்க ஐடியா கொடுத்தாங்க, இந்த டயட் இருங்க, அந்த டயட் இருங்க, வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, அவங்க தான் சொன்னாங்க. பட்டு கட கட கடன்னு தொண்ணூற்றி மூணு கிலோ கிட்ட வந்தேன். நடுவில் அப்பா இறந்துட்டார். அப்பா இறந்தப்புறம் வாக்கிங் போகிறதே அப்படியே விட்டுட்டேன். வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, அடுத்து அடுத்து வேலைகள் அப்படியே விட்டுட்டேன். மறுபடியும் இப்போ பழையபடி போயின்னு இருக்கேன். எந்த அளவுக்கு குறைவுன்னு எனக்கு தெரியல. எனக்கு இப்போ தொண்ணூற்றி ஒம்பதுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வந்திருக்கேன். இவர் எனக்கு ஒரு எண்பது எண்பத்தஞ்சு கிலோ வந்தால் போதும். கொஞ்சம் டான்ஸ் ஆடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த sister thank you thank you sister ரோபோ Shankar அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அவங்க தான் சில ஐடியாலாம் கொடுப்பாங்க டயட் இருக்கிறதுக்கு. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது டயட் இருக்கிறதுக்கு. பசி பயங்கரமாக எடுக்குது. நம்ம காலையில் வந்து நான் நாலு தோசை சாப்பிடுவேன், ரெண்டு தோசை சாப்பிட்டேன்னா பயங்கர பசி எடுக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதே மாதிரி பதினோரு மணிக்கு கப கப கபன்னு பசி எடுக்குது. அப்போ தண்ணி தான் நான் குடிக்கிறது. ஒரு ஒரு மணிக்கு கொஞ்சோண்டு கப்பு சாப்பாடு எடுத்துக்கிறது, காய்கறி கொஞ்சம் எடுத்துக்கிறது. ஆனால் சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் பசி தாங்க முடியல என்னால். தண்ணி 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 குடிச்சு உடம்பு பொத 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 பொதன்னு ஆயிடுச்சு. காலையில் தான் தண்ணி குடிக்கணும்ல. ரைட், ஓகே, நல்லதாக கேட்டால் தண்ணி குடிச்சா
ஆமாம், நல்லது நல்லது.
தண்ணி குடித்தா நல்லது. ஆமாம், நேற்று ஒரு காலைல ஒரு வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ப்ரோக்ராமுக்கு மூணாயிரம் கொடுக்குறாங்க. போகிறதுக்கு பஸ் ஃபேருக்கு ஐநூறுரூவா, வரத்துக்கு பஸ் ஃபேருக்கு ஐநூறுரூவா, லாட்ஜ் ரூம் ரெண்ட்டு வந்து ஐநூறுரூவா. எப்படி இருந்தாலும் ஆயிரரூவா ஷேர் பண்ணால் பாதி பாதி ரெண்டு பேர் ஐநூறுரூவா. மூணு வேளை சாப்பிட்றதுக்கு. இப்போ நைட்டு கிளம்புறேன்னா நைட்டுக்கு சாப்பிடுவோம், காலைல டிஃபன் சாப்பிடுவோம், மதியானம் சாப்பாடு சாப்பிடுவோம், ப்ரோக்ராம் முடிச்சு ஒரு டிஃபன் சாப்பிடுவோம். ஸோ மூணு வேளை நாலு வேளைக்கு ஒரு முந்நூறுரூவா. ஆயிரத்தி எட்நூறுரூவா போக எங்கள் கையில் ஆயிரத்தி இரநூறுவா தான் நிற்கும். அது புஷ்குன்னு செலவாயிடும். அதை நான் சொல்லியிருந்தேன். அந்த ப்ரோக்ராம் பண்ணுறவங்க அதை பார்த்துட்டு சொன்னாங்க, வாங்க சார் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூவா போட்டு தரேன் அப்படின்னாங்க. ரொம்ப ரொம்ப thanks sir. மூணாயிரம்ன்றது மூவாயிரத்தி ஐநூறுரூவா தர சொல்லிக்கிறாங்க. இல்லை, நான் இருக்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இப்போ வந்து நான் நார்மல் பஸ்ஸில் போகிறேன் ஐநூறுரூவா, நானூறுரூவா, ஐநூறுரூவா. அதே நீங்கள் லக்ஸரியில் ஸ்லீப்பர் கோச்சில் போனால் தொள்ளாயிரரூவா, ஆயிரரூவா. சார் நான் ஸ்லீப்பர் கோச்சிலே ஆயிரரூவா போயிட்டு ஆயிரரூவா வந்தால் என் கையில் என்ன நிற்கும்? ஒன்றுமே நிற்காது. ஸோ எதனா ஒரு செலவு ஆகும் இல்லையா? இப்போ இவனுக்கு யூரின் பேக் வாங்கணும், யூரின் பேக் காலி ஆகிடுச்சு. யூரின் பேக் காலி இல்லை. ஆமாம், இப்போ யூரின் பேக் போய் வாங்கிட்டு வரணும். அதுக்கு போகணும், டைம் இல்லை.
ஆனக்கா
பாரிஸ் போகணும். பாரிஸ்லேருந்து கந்தசாமி கோயில் எதிர்க்க ஒரு ரோடு இருக்குது, அங்கே யூரின் பேக். நான் ஒரு வாட்டி போனால் ஒரு பாக்ஸ் வாங்கி வந்துடுவேன், இருபத்தி நாலு இருக்கும் அந்த பாக்ஸில். இப்போ யூரின் பேக் வாங்கணும். இவனுக்கு எதனா டக்குன்னு மாத்திரை மருந்து வாங்கணும். இவனுக்குன்னு எந்த காசும் கிடையாது. இப்போ என் பையன் சம்பாதிக்கனா எனக்கும் ஒய்ஃபுக்கும் அவன் போடுறான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவனுக்கு யாருக்கு இருக்கா? அம்மா இருக்காங்களா, அப்பா இருக்காங்களா? யாரும் கிடையாது. இவனுக்குன்னு எதனா காசு வேணும் இல்லையா? இவனை மாத்திரை மருந்து செலவுக்கு, யூரின் பேக்கு, கேத்தட்ரலு, இப்போ உனக்கு உடம்பு சரியில்லை டாக்டர் போகிறது. இவனும் ஒரு மனுஷன் தானே. ஒரு நாளைக்கு இவனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபா ஆகாதா இவனுக்கு? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நான் பேசிட்டு அவன் தனியாக இருப்பாங்க, அதான் எனக்கு கோவம் வருது. இவனுக்கும் ஒரு நாளைக்கு ஐம்பது நூறுரூவா ஆகாதா?
இவன் இருக்கிறதே எல்லாம் மறந்துட்டான். இவனுக்குன்னு எதனா ஒன்றும் இல்லை, இவனுக்கு ஒன்றும் கிடையாது. அப்படியே டீலில் விட்டாங்க எல்லாம். என்ன பண்ணுறது? அதான் நம்மளும் டான்ஸ் ப்ரோக்ராம் போனால் அதில் கிடைக்கிற காசில் மாத்திரை மருந்துலாம் வாங்கி வச்சுக்கிறது. அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று. நான் என்ன பேசணும் கூட தெரியல, அவன் பாட்டுக்கு விளையாடின்னு இருக்கான். சரி,
நக்கு கொக்க கொக்க கஞ்சிட்டு நக்கு
ஓ கை நீட்டுறேண்ணா, கை நீட்டேன் நான் போனான், நான் கை மடக்கிறேன்.
ஆ வத்த ம்
ஆ இனிமேல்ட்டு வந்து எனக்கு அடிக்கடி ப்ரோக்ராம் வரும்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இந்த சேலத்தில் போயிட்டு ப்ரோக்ராம் பண்ணப்போ நிறைய பேர் என்கிட்ட பேசினாங்க. அந்த சேலத்தில், சார் நீங்கள் நாமக்கல் வருவீங்களா, ஈரோடு வருவீங்களா, அப்புறம் இங்கே என்னது
உத்தை
ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்களே,
உத்தை
ஏதோ ஒரு பேர் டக்குன்னு வரமாட்டேங்குது, ராம்நாடு, ராம்நாடு அங்கே வரீங்களா ப்ரோக்ராமுக்கு?
உத்தை ராம் ராம்
அடுத்த மாதம் இந்த ஆடி மாதம்லாம் நிறைய ப்ரோக்ராம் வரும் எனக்கு. மூணாயிரம் வச்சிங்களேன், ஒரு பத்து ப்ரோக்ராம் வந்தால் கூட முப்பதாயிரம் ஆகிடும் இல்லையா? ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும் இல்லையா? எங்கள் ஒய்ஃப் வேலைக்கு போய்ட்டு வரைக்கும் எனக்கு வந்து அந்த பண பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இப்போ நானும் வேலைக்கு போகிறதில்ல, ஒய்ஃப் வேலைக்கு போகிறதில்ல, பையன் மட்டும் வேலைக்கு போகிறான். அவன் வேலைக்கு போயிட்டு இத்தனை பேரை அவன் பார்த்துப்பான். என்னை பார்த்துக்கணும் பையனுக்கு இருக்குது, இவனை பார்த்துக்கணும் என்ன இருக்குது? ஸோ அதை பற்றி அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான். நான் இல்லைனா கூட அவன் தான் அண்ணி இருக்காங்களாம்.
அன்னைக்கு அன்னை
ஸோ எதனா நம்மளுக்குன்னு எதனா வந்து வருமானம் வந்தால் தானே.
அன்னைக்கு அன்னை
ம் யூடியூப்பில் கூட பெருசாக பெருசாலாம் சத்தியமாக பெருசாலாம் யூடியூப்பில் வர்றதே கிடையாது, சத்தியமாக வர்றதே கிடையாது. இங்கே போனால் ஏழாயிரத்துலேருந்து பத்தாயிரத்துக்குள்ளே தான் வருது. அது பத்தாயிரம் கூட வருது, ஏழாயிரம் எட்டாயிரம் தான் வருது. ஏன்னா வியூஸ் எல்லாம் சுத்தமாக போகிறதே கிடையாது. நீங்களே பாருங்கள், எட்நூற்றி முப்பத்தி மூணு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு அந்த மாதிரி தான் போகுது. இல்லை நான் எனக்கு வந்து சிகரெட் பிடிக்கிற பழக்கம், தண்ணி அடிக்கிற பழக்கம் சத்தியமாக கிடையாது. இதெல்லாம் வர காசும் சரி, இல்லாட்டி டான்ஸ் ஆடி வர காசும் சரி, வீட்டு செலவுக்கு முக்கியமாக இவனுக்கு காசுன்னு கிடையாது. இங்கே பாருங்க, நான் ஒரு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போயிட்டு வரப்போ அவனுக்கு நூறுரூவா கொடுத்து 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 சேர்த்து வச்சுருப்பான்.
மஞ்ச
மஞ்சள் பெட்டியில் நூறுரூவா இரநூறுவா முந்நூறுவா கொடுத்துருவேன், அவன் எடுத்து வச்சுப்பான்.
அட்டைப்பெட்டி அட்டைப்பெட்டி
ஆ இந்த மாதிரி யாருன்னா கொடுக்குறாங்களா கூட பிறந்தவங்க? இந்தடா மாதம் இந்த ஒரு இரநூறுவா வச்சுக்கோ, யாரும் கொடுக்கறது கிடையாது.
இல்லை அட்டைப்பெட்டி.
நான் டான்ஸ் ப்ரோக்ராம் போட்டு தான் காசு தரேன்டா உங்களுக்கு, ஆ பார்த்துக்கோ.
ஆ
அதான் மனசு பாரமாக இருக்குது. இவனே ஒரு மனுஷனா யாரும் மதிக்கிறதே இல்லை.
நான் நேற்று டாண்ட சத்தம்
ஸ்டாண்டு சுத்தம் பண்ண டப்பா, காசு டப்பா எங்க
அட்டைப்பெட்டி
உள்ள வச்சு பத்திரமா வச்சுக்கோ. எவ்வளோ காசு வச்சுருக்கீங்க அதில்?
கட்ட கட்டு.
ம் இவனும் எங்கள் அப்பாவுக்கு பிறந்தவன் தானே. இல்லை ஒரு ஆளாகவும் மதிக்கிறதில்ல உன்னை. ஆண்டவன் இருக்கான், அருணாச்சலம் செய்வான், நடக்கிறது நடக்கட்டும், இதுவும் கடந்து போகும் சொல்லி நான் அமைதியாக இருக்கேன். சில இடத்துல வந்து அமைதியாக அந்த பைத்தியம் ஆரம்பிச்சுக்கிறாங்க. புக்கெலாம் படிப்பேன், பேசாமல் இருந்தால் நல்லது, மௌனமே சிறந்தது, மௌனத்தை விட சிறந்த ஆயுதம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுவும் மௌனமாக பேசாமல் இருந்தால் பைத்தியக்காரன் நினச்சிக்கிறாங்க இப்போல்லாம், சரிங்களா? எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அழுத புள்ள பால் குடிக்கும்ன்ட்டு. நம்ம எதுவும் வாய் திறந்து கேட்டால் தான் கிடைக்கும், அதான் உண்மை. சரி, டைம் ஆகுது, போன வருதா என்ன?
ஏதோ ஃபோன் வர மாதிரி இருக்கு. இல்லை, மெசேஜ் வருது. ஓகே பாய்.
இல்லை. ஓகே பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
ஐயோ, நான் மால் பார்க்கணும்.